வணக்கம். அதிகமாக வியர்வை வெளியேறுவது ஏன் நல்லது என்பதற்கான காரணங்கள். சிலருக்கு அதிக அளவில் வியர்க்கும். குறிப்பாக குண்டாக இருப்பவர்களுக்கு தான் அதிகம் வியர்க்கும். இப்படி வியர்ப்பதால் பலர் அந்த வியர்வையை கட்டுப்படுத்த நிறைய முயற்சிகளை மேற்கொள்வார்கள். ஆனால் வியர்ப்பதால் உடல் எடை குறையும் என்பது தெரியுமா? வியர்வை அதிகம் வந்தால் உடல் பருமனானது குறையும். அது மட்டுமின்றி வியர்வை வெளியேறுவதன் மூலம் நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன. ஆகவே அதிகம் வியர்த்தால் எப்போதும் காற்றாடிக்கு அருகிலேயே உட்காராமல் சற்று வியர்க்கவும் வழிவிடுங்கள். அதே சமயம் தண்ணீர் அதிகம் குடிக்கும் பழக்கத்தையும் கொள்ளுங்கள். ஏனெனில் வியர்வை அதிகம் வெளியேறினால் உடலின் நீர்ச்சத்தானது குறைந்துவிடும். இப்போது வியர்வை அதிகம் வெளியேறுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வியர்வை அதிகம் வெளியேறினால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியானது ஊக்குவிக்கப்படும். அதனால்தான் காய்ச்சலின் போது வியர்த்தால் காய்ச்சலானது குணமாகிறது. எடை குறையும். உடற்பயிற்சியின் போது வெளிவரும் வியர்வையானது இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. அதிலும் வாக்கிங் அல்லது வேறு ஏதேனும் உடற்பயிற்சி செய்தால் இதயமானது வேகமாக இரத்தத்தை அழுத்துவதால் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இருந்து உடலின் மெட்டாபாலிசமானது அதிகரித்து உடல் எடை குறைய வழிவகுக்கிறது. பொலிவான சருமம். உங்களுக்கு பொலிவான சருமம் வேண்டுமா? அப்படியானால் நன்கு வியர்க்க விடுங்கள். ஏனெனில் வியர்க்கும் போது சரும துளைகளானது விரிவடைந்து அதன் வழியே வியர்வை வெளியேறுவதால் சரும துளைகளில் தங்கியுள்ள அழுக்குகள் முற்றிலும் வெளியேறி சருமத்தை பொலிவாகவும் மென்மையாகவும் மாற்றுகிறது. மனநிலையை ஊக்குவிக்கும். ஆய்வு ஒன்றில் உடற்பயிற்சியில் ஈடுபடும் போது நன்கு வியர்வையானது வெளியேறினால் மன அழுத்தம், சோர்வு போன்றவை நீங்கி மனநிலையானது புத்துணர்ச்சி அடைவதாக சொல்கிறது. இதற்கு காரணம் உடற்பயிற்சியின் போது மூளையில் உள்ள கெமிக்கல்களானது ஊக்குவிக்கப்பட்டு ஒருவரின் மனதை சந்தோஷமாகவும் ரிலாக்ஸாகவும் வைக்க உதவுகிறது. சிறுநீரக கற்களை கரைக்கும். ஆய்வு ஒன்றில் உடற்பயிற்சியை தினமும் தொடர்ந்து செய்து வந்தால் சிறுநீரகமானது சீராக செயல்பட்டு சிறுநீரக கற்கள் உருவாகும் வாய்ப்பு குறையும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதற்கு உடற்பயிற்சி செய்து முடித்த பின்னர் அதிக அளவில் தண்ணீர் மற்றும் இதர பானங்களான இளநீரை குடிக்க தோன்றுவதே காரணமாகும். இதனால் தான் சிறுநீரகத்தில் நச்சுக்கள் தங்காமல் வெளியேறி விடுகிறதாம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.